தமிழ்நாட்டின் பல்வேறு நகரங்களில் நடைபெற்ற கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் நிறைவு பெற்றன. சென்னையில் நடைபெற்ற நிறைவு விழா நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டின் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் தாக்கூர், அமைச்சர் சேகர் பாபு, தயாநிதி மாறன் எம்பி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
Thakur.
இந்நிகழ்ச்சியில் அனைத்து மொழிகளையும் ஒருங்கிணைக்கும் வகையில் சூப்பர் சிங்கர் நட்சத்திரங்களான நிவாஸ், ஆனந்த் அரவிந்தாக்ஷன் மற்றும் சிவாங்கி ஆகியோர் பங்கேற்ற இசை நிகழ்ச்சி மற்றும் பிரம்மாண்ட நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தொடர்ந்து கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாநிலங்களுக்கு கோப்பைகளை மாநில விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் தாக்கூரும் கூட்டாக வழங்கினர். இந்த போட்டிகளில் மகாராஷ்டிரா மாநிலம் ஐம்பத்தி ஏழு தங்க பதக்கங்களுடன் முதல் இடத்தை பிடித்த நிலையில் முப்பத்தி எட்டு தங்கம், இருபத்தி ஓரு வெள்ளி மற்றும் முப்பத்தி ஒன்பது வெண்கல பதக்கம் என மொத்தம் தொன்னூற்றி எட்டு பதக்கங்களுடன் தமிழ்நாடு அணி இரண்டாம் இடம் பிடித்து அசத்தியது. கேலோ இந்தியா போட்டிகளில் தமிழ்நாடு முதல் மூன்று இடங்களுக்குள் வருவது இதுவே முதன்முறை என்பது குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து விழாவில் பேசிய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் எனும் திட்டத்தை மாநிலத்தில் உள்ள பன்னிரண்டாயிரம் கிராம ஊராட்சிகளில் இந்த அரசு தொடங்க உள்ளதாக தெரிவித்தார். இதன் மூலம் கிராம பகுதிகளில் உள்ள விளையாட்டு வீரர்களின் திறமை வெளிக்கொண்டு வரப்படும் என்றும் அவர் கூறினார்.
கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் எனும் திட்டத்தை தமிழ்நாட்டில் உள்ள பன்னிரெண்டாயிரம் கிராம ஊராட்சிகளில் நம்முடைய அரசு துவங்க இருக்கின்றது. திருச்சியில் வருகிற ஏழாம் தேதி இந்த திட்டத்தை நான் துவங்கி வைக்கின்றேன். எப்படி படிப்பதற்கு புத்தகங்களை நம்முடைய அரசு கொடுக்கின்றதோ அதே போல விளையாட்டுப் போட்டிகளும் இளைஞர்கள் சாதிக்க வேண்டும் என்று விளையாட்டு உபகரணங்களையும் நாம் கொடுக்க இருக்கின்றோம். அதுவும் விளையாட்டை எப்பவும் நேசித்த கலைஞருடைய நூற்றாண்டுல கலைஞர் பெயரிலே கொடுக்க இருக்கின்றோம். வெற்றியாளர்களுக்கு பதக்கமும் விருதுகளும் ஓர் அங்கீகாரம் என்றால் போட்டிகளில் பங்கேற்றவர்களுக்கு இந்த அனுபவம் தான் பதக்கம். எனவே உங்களுக்கும் என்னுடைய பாராட்டை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இதைத் தொடர்ந்து பேசிய மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் தாக்கூர், தமிழ்நாடு அரசு செஸ் ஒலிம்பியாட், ஆசிய ஹாக்கி சாம்பியன்ஷிப் தொடர், கேலோ இந்தியா என அடுத்தடுத்து விளையாட்டுப் போட்டிகளை சிறப்பாக நடத்தி விளையாட்டுத்துறையின் வளர்ச்சிக்கு வழிவகுத்து வருவதாக தெரிவித்தார்.